ஆதாரம் டிவியிலிருந்து செய்திகள் வாசிப்பது உங்கள் வினோதினி. வணக்கம்.
மாநிலம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் அடிப்படை ஊதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரில் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஊரக உள்ளாட்சியில் பணிபுரியும் 66,130 தூய்மை பணியாளர்கள் நாளொன்றுக்கு வெறும் 100 ரூபாய் சம்பளம் பெறும் அளவுக்கு மோசமான நிலையில் இருக்கிறார்கள். தனியாரிடம் கொடுக்கவில்லை என்றால் தூய்மை பணியாளர்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டார்கள் என்ற பொய்யான கருத்துருவாக்கத்தையும் செய்து வருகிறது தமிழக அரசு. ஒப்பந்த பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்ணயித்த ஊதியம், பொதுப்பணித்துறையின் ஊதிய விகிதம், குடிநீர் வடிகால் வாரியத்தின் ஊதிய விகிதம் ஆகியவற்றில் எது குறைவான ஊதியமோ அதை தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்க உத்தரவிட்டது நகராட்சி நிர்வாகத்துறை. அதன் அடிப்படையில் பொதுப்பணித்துறை ஊதிய விகிதமான நாளொன்றுக்கு 507 ரூபாய் ஊதியமாக நிர்ணயிக்கப்பட்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக அடிப்படை மனிதாபிமானம் கூட இல்லாமல் அவர்களை திமுக அரசு வஞ்சித்து கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருந்த சமயத்தில் தனியார் மயத்தை கடுமையாக எதிர்த்த ஸ்டாலின் முதல்வராக ஆனதும் அதையேதான் திரும்ப செய்கிறார். தனியார் மயத்துக்கு ஆதரவாக கொண்டு வந்த அரசாணை 152ஐ திமுக அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று பெட்டிஷன் இயக்கமும் அனைத்து கட்சிகளும் வலியுறுத்துகிறது.